வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
வணக்கம்.
ஓ இப்படி நாங்கள் இப்போ காலையில் பேப்பர் பின்னர் மாலையில் ஒரு அலசி யார் ஆலடி மாநாடு, அது மாதிரி எங்கள் தியேட்டரில் ஒரு மாநாடு.
ஆ மாலையில் ம் ஆலடி மாநாடு. ம் இப்ப எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க, இவங்கள் வந்து என்ன கதைக்கு, இவங்கள் என்னத்தை சொல்ல போறாங்க அடுத்ததான்னு சொல்லி பார்த்து கொண்டு இருக்கிறாங்களாக்க.
ஆ நாட்டு நடப்புல கதைக்கிற மாதிரி என்ன கதைக்கிறாங்க, கதைக்க சொல்ல போகிறாங்க. இப்போ என்ன, இப்போ எல்லாம் தேர்தல்கள் மௌனித்து விட்டன.
ம் ம்
தேர்தல் பிரச்சாரங்கள் மௌனமாகிவிட்டது. நேற்றையோட நள்ளிரவோட சரி கதை பரபரப்பு கலகலப்பு எல்லாம் அடங்கிட்டது.
ம் பரபரப்பு கலகலப்பு எல்லாம் அடங்கிட்டது.
இனி நாளாண்டைக்கு போட்டுட்டு நாங்கள் வெள்ளி வியாழ நிலவு ஒவ்வொன்று ஒன்றா கேட்போம்.
ம்
நாங்கள் யாரை பேட்டிக்காரங்க ஒன்று யோசிப்போம்.
ம் பாப்போமே என்ன மாதிரியாண்டு.
ஓ என்னன்னு பார்த்து நாங்கள் என்னடா நாங்கள் ஒருவருக்கும் ஆதரவு வழங்கியது இதுவரைக்கும் இல்லையே.
ம் ம் ம்
ஆனால் எங்களுடைய அரசாங்கத்தில் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று ஓடுது. என்னன்னு சொன்னால், இவர் முந்தி சொல்லி கொண்டிருந்தவை என்னென்றால், தங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குத்தான் தாங்கள் அமைச்சு பதவி கொடுப்போம், தங்களுடைய கட்சிக்குத்தான் வேறு கட்சிக்கு நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், ஊழல் செய்தவர்கள் துரோகம் செய்தவர்களுக்கு எல்லாம் எங்களுக்கு இடமில்லை என்று கதைச்சு கொண்டு போனவே அனுர அரசாங்கம் சொன்னதானே.
ம் ம் ஆறு நம்மட ஆ Akd ராகல். ஆ ஆ ஆ ஆ
ஓ தாங்கள் பெரும்பான்மை வாக்கு எடுப்போம் என்று நான் சொன்னவே. திடீரென்று இப்ப என்ன செய்து விட்டோம் என்று சொன்னா, மாற்றத்தின் ஒரு ஆரம்பம் என்று நான் நினைக்கிறேன் இல்லையே.
ஆ ஆ ஆ
இப்ப இவர் தேர்தல் எங்க ஹீரோ ஓ அது சொன்ன நான் தான் ஒரு அமைச்சர் இருக்கிறேன்னு சொல்லி வேற இல்லை அவர் சொல்லிக்கிறார்.
விஜயகரத். ஓ ஓ ஓ ஆ
இப்ப நாங்கள் என்னண்டா ஒரு தமிழ் முஸ்லீம் எம்பிக்களுடன் ஒரு இணைந்து ஒரு தேசிய அரசாங்கத்தை அமைக்க போகிறோம்.
ஆ ரைட். அப்படி ஒரு இது அந்த ரணில் இருந்த காலத்துல முதல் அந்த மைத்திரி.
ஓ ரணில் ஓ மைத்திரி இந்த காலத்தில் ஒரு தேசிய அரசாங்கம் அமைக்கப்பட்டது.
ஓ ஓ அதே மாதிரி.
அது சில வேளை பெரும்பான்மை வாக்குகள் கிடையாட்டியும் பெரும்பான்மை சீட் கிடையாட்டியும் அப்படி செய்கிறவை இணைச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனா இவை எந்த அர்த்தத்துல சொல்லணும்னு தெரியல. இவை எந்த அர்த்தம் என்னன்னு சொன்னா, தமிழர்களையும் முஸ்லீம்களையும் சிங்களவர்களையும் இணைத்த ஒரு அரசாங்கம் சமமா இருக்கணும், எல்லாருக்கும் ஒரு சம அந்தஸ்து இருக்கணும்.
ம் ஆ அவங்களையும் விட்டுட்டு நீங்கள் வந்து எங்கள்ட்ட சேராட்டிலும் நாங்கள் உங்களை சேர்க்க வேண்டிய ஒரு
விட்டுட்டு ஓ சேர்க்கிறோம். ஓ நாங்க என்ன சேர்ந்து தான் செய்ய போறோம்.
ஓ விட்டுட்டு போற ஐடியா இல்லை.
நாங்கள் என்ன என்ன எல்லாத்தையும் சமமா பார்க்கிறார்கள்.
ஆ ஆ
நாங்கள் இந்த சிங்களவர் தமிழர் என்று பேதம் பார்க்க மாட்டோம், முஸ்லீம்கள் பார்க்க மாட்டோம், எல்லாரையும் இணைச்சு ஒரு தேசிய அரசாங்கத்தை அமைப்போம் என்று இப்போ கேட்க சொல்றேன்.
ஆ ம் நல்ல விஷயம்.
விஜய் நல்ல விஷயம் தானே, அது ஒரு சிறப்பு தான்.
ம் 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 வரவேற்கத்தக்க விடயம்.
என்னென்னா அந்த சிந்தனை சரி, செயல்பாடு எப்படி போகுதுன்றதான் நாங்கள் பொறுத்து இருந்தான் பார்க்கணும்.
ம் ஆ, நான் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆனால் உண்மையிலே என்னன்னு சொன்னால், இந்த அரசாங்கத்தை நாங்கள் ஆரம்பத்திலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாகவே இந்த செயல்பாடுகள் கொஞ்சம் நல்லா தான் போய்கொண்டு இருக்கு.
ம் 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 ம்
அதை பாராளுமன்ற பலம் வேணுமே. இனி பாராளுமன்ற பலத்தை இனி சரியா உருவாக்கினக்கு பிறகுதான் அவையின் வெளிச்சம் முகம், அடுத்த முகம் எங்களுக்கு தெரியும்.
ஓ கட்டாயம். ம் தெரியும் தெரியும்.
ஆனால் அதே இல்லை, அவர் சொல்லினும் அவர் ஒரு போராளி, அவர் போராளிகளின் வலிகளை அறிந்தவர், சுதந்திரத்தின் வேட்கை கொண்டவர்.
ம் ஆ ஆ ம்
ஆகையினால தமிழ் மக்களை பற்றியும் அவர் புரிந்து கொள்வார், தமிழ் மக்களை இணைத்துத்தான் அவர் போய் கொண்டிருப்பார் என்று சொல்றார் சொல்லணும்.
ம் எங்க அனுர ஐயா.
சரி, அனுரையா
ம். அனுர ஐயாவும் அனுர ஐயாவோட டீமும்.
அனுர தோழர் அவைய டீம் அவன் டீம் ஒரு நல்லது என்னன்னு சொன்னா அந்த பாதை விட்டதுக்கும் தாங்கள் விட்டது அந்த கதை இல்லை.
ம்.
அந்த வசாவிளான் வீதி விட்டதுக்கும் தாங்கள் அப்படின்னு சொல்லி இல்லை.
ஓ! இப்பயுமே ஏதோ அந்த இது ரோட்டு மறிப்புகள் எல்லாம்.
இப்ப இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஒன்று நடந்திருக்கு.
ஆ.
இன்றைக்கு விடிய வீதிகள் வழியே உள்ள சோதனை சாவடி, அதை விட வீதி தடை வீதி தடைகள் எல்லாத்தையும் அகற்றி இருக்கணும்.
என்ன அது? ம், ம். ஆ. ஆ.
ஓ எங்க எங்க எழுது மட்டுவார் அங்கால ஆனவரகு மற்றது வடக்கு புல்லா எடுத்திருக்கன்னு சொல்லுவோம்.
ஆ. ம். ஆ.
ஓ இப்ப நாங்கள் நாங்கள் இதை யாழ்ப்பாணத்தில் உள்ளதெல்லாம் அகற்றப்பட்டிருக்கு அகற்றப்பட்டிருக்குது.
ம், ம், ம். ஆ.
இன்றைக்கு காலையிலே அகற்றப்பட்டிருக்குது.
ஆ.
நாடு முழுக்க அகற்றப்பட்டதா இல்லையான்ற செய்திகள் இன்னும் தெளிவாக வரவில்லை.
ம், ம்.
அப்ப இரவு செய்திகள்லாம் எங்களுக்கு அது தெரியும்.
ஆ.
அந்த வடக்கிலே அது செய்யப்பட்டது ஒரு ஒரு மாற்றம்தான், வரவேற்கத்தக்க விஷயம், மக்களை சுதந்திரமாக.
வரவேற்கத்தக்க. ம். ம்.
ஆனால்
ம்.
ஆனரகு பாதை திறக்கப்பட்டிருக்கிறது, பாதை என்று அந்த வீதி தடைகள் எல்லாம் அகற்றப்பட்டிருக்குது.
ம். ம்.
தெளிவா ரெண்டு பக்கத்தாலையும் போய் வரலாம்.
இப்போ ஓப்பன் விசா.
ஓப்பன் விசா முந்தி இங்கேருந்து பூராக்கள் நிற்கணும், அங்கேருந்து வராக்கள் வந்த பூரா போகணும்.
ம். ம். ம்.
ஆனால் எங்களுடைய டிப்பர் வாகனங்கள் அனைத்தும் பரிசோதிக்கப்படுது.
ம். ஆ.
மண் ஏற்றி கொண்டு வர அந்த வழி போமிட்டு இருக்குதானே, வழி அனுமதி பத்திரம் மட்டும் இருக்குதானே, அதை அதை சோதிச்சு தான் விடணும்.
ஓ! ஓ! ஆ, ஆ. ம்.
அதை சோதிச்சு தான் விடணும்.
ம்.
இல்லாட்டி எங்களையாக்கள் கரைச்சல் ஓ இந்த மண்ணோல் கடத்தல் அது இதுன்னு சொல்லி எனக்கு பிரச்சனைகள் வரும்.
கடத்த வழிகிட்டுருவாங்க எல்லாம். ம்.
அதுக்கு போலீஸ் சாவடி இருக்கு, இராணுவ சாவடிகள் தான் அகற்றப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இராணுவ சாவடி அந்த தடை போட்டு இருந்தது தானே, அதை அகற்றி மக்களுக்கு ஒரு நிம்மதியான போக்குவரத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோட எங்களுடைய இந்த அரசாங்கம்
ஆ. ம். என்னத்துக்காக இதெல்லாம் செய்றாங்கன்னு தெரியல. சில நேரம் தோ- தேர்தலுக்காக செய்றாங்களோ தெரியல.
தேர்தலுக்காகவோ அல்லது
ம்.
பிரச்சாரத்துக்காகவோ அல்லது உண்மையாக விசுவாசத்துக்காகவோ என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம். எல்லாம் பொறுத்திருந்தா ப-
தேர்தல் முடிந்த பிறகு இது தொடருமாக இருந்தால் உண்மையில வரவேற்கத்தக்க விஷயம், அனுர தோழரை பாராட்டுவதற்கு தக்க விடயமாக இது கொள்ளப்படும் இல்லையே?
ம். இ- இருக்குது.
ம்
மற்றது இதனால ஒரு பிரச்சனைகளும் இருக்குன்னு சனம் சொல்லி இருக்குது.
பிரச்சனையும் இருக்கு. ஆ சனம் சொல்லி இருக்கிறோம். என்னென்னு சொன்னா சனங்கள் சொல்லினோம், இதால போக்குவரத்துகள் வேகமா போறாங்க, இதால விபத்துக்கள் ஏற்பட போகுது.
என்ன? ம். ம். அதான் சொன்னேன் ஓப்பன் Visa.
Open visa open visa வேகமா தான் போகுது.
ம்.
இதண்டா அதுலையாவது இருக்கா நின்று போகுதாங்க.
நின்று போறது.
இனி அதுவும் இல்லை, ஒரே தரத்துல போ போக வேண்டி வர போகுது.
பயமில் பயம் இல்லாம ஒரே ஓட்டம்.
ம் வர போகுது.
ம்.
மற்றது இராணுவ சாவடிகள் இல்லாதாலே அதாலே கள்ள திருட்டுக்கள் அப்படியான நடவடிக்கைகளும் ஏற்படலாம் என சில விமர்சனங்களும் வருது.
ம். ம். ம்.
ஆனா எது வந்தாலும் எங்களுக்கு வீதி வெளியாக்கப்பட்டு விட்டது ஒரு மாற்றம் தான்.
ம். ஓ! ஓ! ஓ!
ஏன்னு சொன்னா ஒரு போக்குவரத்து சுதந்திரமாக்கப்பட்டிருக்கு மக்களுக்கு, அதுவும் ஒரு தடை தானே மக்களுக்கு.
ம். ம். எல்லாத்துலயும் முருகன்
ம்
சரியான பக்கம் இருக்கும், பிழையான பக்கம் இருக்கும்.
பிள்ளையான பக்கம் இருக்கு இருக்கு, தீமையும் இருக்கு.
நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு.
எல்லாத்தையும் நாங்கள் நுணுக்கம் பார்த்து கொண்டு இருந்தால் ஒன்றும் நடக்காது.
ஓ பார்த்து கொண்டு நிக்க இயலாது.
இதை நாங்கள் பாசிட்டிவா சிந்திப்போமே.
சிந்திப்போமே.
ஆ பாசிட்டிவா சிந்திப்பமாக இருந்தால் நல்லெண்ணங்கள் உருவாகட்டும்.
ம், ம், ம். ம்.
நல்லெண்ணங்கள் நல்லம் தானே இல்லையே?
ம்.
நல்ல நாடு உருவாவதற்கான ஒரு வழி பிறக்கும் எங்களுக்கு பிறந்திருக்கு என்று நேற்று கொண்டு இருப்போம்.
ம். பொறந்திருக்குது. ம். ம்.
அப்ப இவ்வளவு தான் நாங்கள் இன்றைக்கு அந்த முக்கியமாக சொல்ல வேண்டி வந்தது. இந்த தேசிய அரசாங்கம் அமைக்கப்படுற விடயம் ஒரு சந்தோஷமான விடயம்.
ம். ம்.
மற்றது வீதிகள் திறக்கப்பட்ட விடயம். வேற என்ன கதைக்கணும்?
இப்ப நீர் வழமையா அர்ச்சுனா பற்றி எல்லாம் கதைக்கிறீங்க உம்முடைய ஃப்ரெண்ட்.
அர்ச்சுனா பற்றி அர்ச்சுனா பற்றி கதைக்கத்தான் வேணும், கதையாம விடலாதானே. அர்ச்சுனா அது அர்ச்சுனா நாங்கள் தேர்தலோட சேர்த்து கதைக்கிறோம்.
ஆ.
அர்ச்சுனா பற்றி நாங்கள் சும்மா பழமையாக கதைக்கிறோம்.
ம்.
ஆனால் இனி கதைக்கலாம. நாங்கள் தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் மௌனித்து விட்டது.
ஓ! அப்புறம் ம்.
நாங்கள் பிரச்சாரம் செய்யலை. ஆனா இவ கௌசல்யா எல்லாம் ஒரு பேட்டி கொடுத்துருவா. நாங்கள் அவரைத்தான் எட்டு பேரும் ஒன்றிணைந்து அர்ச்சுனாவை பெரும்பான வாக்கோட நாங்கள் பராம அனுப்புறதுக்கு முயற்சி செய்கிறோம்.
ஆ.
அவருக்கு அது கிடைக்கணும்னு சொல்லியும் அவங்க சொல்றாண்டைக்கு அர்ச்சுனா அந்த காரை பார்த்தால் உங்களுக்கு தெரியுமாமண்டு.
ம்.
காருக்குள்ள பாய் இருக்காம், தனணி இருக்காம், மொப்பர் இருக்காம், அந்த டொய்லெட் கழுவுறதுக்கு என்ன பேர், ஆ கார்பிக் இருக்காம்.
ம். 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 <laughs> காபிக்கு. ஆ.
அப்படியெல்லாம் தனக்கு கண்கலங்கி போய் பார்க்க சொன்னால் அவர் எங்க அடுத்த கட்டம் எங்க போய் நீ இருக்க போறோன்னு தெரியாத ஒரு நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாராம்.
ம்.
கார்லான் வாழ்க்கை போதாம்.
ஆ, ஆ.
அதை பார்த்து தான் தான் கண் கலங்கினாம் என்று அந்த அவ சொன்னான்.
ஆ. ஆ.
மற்றது அவ ஒரு ஒரு கொள்கை வச்சிருந்துருக்கிறா. என்னன்னு சொன்னால் தான் நீதிபதி ஆகணும்ன்ற ஒரு கொள்கையோடு இருந்திருக்கிறாள்.
ஆ, ஆ, ஆ.
அப்போ இப்போ அந்த கொள்கையிலேருந்து விலகி இருக்கிறான் என்று சொன்னால் அந்த ஏதோ அவன் அந்த வரவு அந்த ஒரு திட்டங்கள் திட்டம் முடல் ஒன்று இருக்கான்.
ஆ.
அதுலேருந்து இவ விலகிட்டாவான். இப்போ இந்த இதுக்குள்ள இறங்குன நாடி இறங்குன நாடி அந்த பரீட்சை நீ உள்வாங்கப்பட ஓ ஆ இல்லாதென்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆ இறக்கினதால. ஆ, ஆ. செட் பண்ணக்கூடிய மாரி இல்ல. ஆ, ஆ. இயலாது.
ஆகையினால தான் அதை அதிலேருந்து தான் அந்த கொள்கையிலிருந்து விலத்திட்டு இருந்த மாதிரி சொல்கிறோம்.
ம். ஆ.
அது கவலையாக இருக்கு. என்னன்னு சொன்னால் ஒவ்வொருத்தட்டே மனசுலேயும் ஒரு கொள்கையோட இருப்பார்கள் மனிதர்கள். என்ன எப்படி வாழணும், ஒரு குறிக்கோளோட வாழ்றது.
ம். ஒரு நோக்கத்தோட சிலாக்கள் சிலாக்கள் எல்லாரும் இல்ல, சிலாக்கள் வாழ்வாங்க.
ஓ அந்த அந்த நோக்கம் அது பரவாயில்ல, நோக்கம் உடைஞ்சாலும் பரவாயில்ல, அவன் இந்த வழி சரியா அமைஞ்சால் நல்லா இருக்கும் வாழ்க்கை.
ம்.
என்ன ஒரு ஒரு பெண் பிள்ளை பாவம் என்ன அது அப்படி ஒரு குறிக்கோளோட இருந்து அது மக்களால் எங்களாலே இல்லை தானே என்ன.
ம், ம், ம்.
அப்போ அவ தாங்கள் அது அதுக்குள்ள வந்த நாடி அதை செய்யணும்னு சொன்னோம்.
ம், ம்.
சரி, அதை ஏதோ பார்த்து கொள்ளட்டு வாவே என்ன வேண்டியது.
ம்.
சரி, அர்ஜுனா பற்றி இதை தான் நீ அர்ஜுனா பற்றி தான் கிளார் நீ நீ ஆ அர்ஜுனா டாக்டர் அவர் பார்ப்போம்.
<laughs>
அர்ஜுனா டாக்டர் வந்தால் என்ன செய்ய போறேன்னு பார்ப்போம்.
ம்.
ஒவ்வொருத்தரும் தாங்கள் வருவினும் செய்யணும் உண்டு. எல்லாரும் கட்டசி கட்டத்துல நல்ல போர் என்ன தெரியும். எல்லாம் எல்லாரும் ஒற்றை செய்தியாளர் மாநாட்டில் பெரிய ஆமாடு மொழியெல்லாம் போட்டு பெரிய விளையாட்டு.
நேற்று நேற்று பெரிய பாட்டெல்லாம் பெரிய அமளிது மொழியா போட்டு பெரிய லெவல்ல நடந்துச்சு சம்பவங்கள்.
ராத்திரி இங்கே ரக்கா ரோட்டில் எங்கள்ட கயேந்திரன் ஐயா குடும்ப குரூப்பு அங்கே கிட்டு பூங்காவிலே எங்களுடைய தமிழரசு கட்சி அவைன்ற இடமே அதுதான்.
ரோட்ல எல்லாம் அதிர்வு. ஆ.
கிட்டு பூங்காவிலே அவை வச்சு முழக்கி தள்ளிச்சிடும் என்ன.
ஆ, ஆ. அனல் பறந்திருக்குது அப்ப.
ஆனால் சுமந்திரன் ஐயாவும் ஸ்ரீதரன் ஐயா செய்தால் பேச்சு எப்படி நாங்கள் நான் நடுவே சொல்கிறேன் தானே, வெண் வெண்கல குரலோன் எனக்கு அவர்கிட்ட பேச்சு விருப்பம் இல்லையே நடத்தி இருக்கிறோம்.
ஆ. <laughs> ம். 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 அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு தான் நேற்று நட- நடத்திருக்கணும்.
அங்கே வேண்ட கூட்டம் நடந்து இங்கே வேண்ட கூட்டம் இறுதிக்கட்ட சமரில் எல்லாம் முடிச்சுக்கிறேன்.
ம். இறுதிக்கட்ட சமர் நடந்திருக்கு.
சுயேட்சை குழுக்கள் எல்லாம் எல்லாம் ஓஞ்சிட்டினம்.
ம்.
மற்ற மற்ற கட்சிகள் எல்லாம் தங்கள் தங்கள் வேலைகளை முடித்து கொண்டு ஓய்வுக்கு வந்துட்டா நாளைக்கு இன்னும் நாளைக்கு இடையில எல்லாத்தையும் அகற்றிடணும்.
ம்.
இந்த நோட்டீஸுகள், இந்த பந்தல்கள், இந்த ஆஃபீஸுகள் எல்லாத்தையும் அகற்ற சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
அதோட நாளாண்டைக்கு
ம்.
புள்ளடி புள்ளடி இட்டுட்டு நாங்கள் நாளாண்டைக்கு
ம். இப்ப ம, அரச பக்கத்துல இருந்து எப்படி ஓட்டு போடணும் அப்படி இப்படிலாம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அனௌன்ஸ் பண்ணி கொண்டு அனௌன்ஸ் பண்ணி கொண்டு திரியிறாங்க.
சொல்லுவோம். ஓ நாங்கள் வடிவா பொதுமக்களுக்கு சொன்னாங்க தானே, நீங்கள் சுயேட்சை பக்க சுயேட்சைக்கு ஒரு பக்கம் கிடக்குது, கட்சிகளுக்கு ஒரு பக்கம் கிடக்கு, நீங்கள் எதுக்கு ஓட் போட போறோம் என்று தீர்மானிச்சிட்டீங்கள் தானே.
ம். ம். ம்.
தீர்மானிச்சிருந்தால் அந்த கட்சிக்கு முதல் புள்ளடி அல்ல சுயேட்சைக்கு எந்த சுயேட்சையை நீங்க தெரிவு செய்கிறீர்களோ அந்த சுயேட்சையினுடைய சின்னங்கள் இருக்கு.
ம்.
அந்த சின்னங்களுக்கு நேர உள்ள சதுரப்பட்டிகளில் அந்த பொட்டிகளில் முட்டாமல் புள்ளடியிட வேண்டும்.
ம்.
கட்சிக்குண்டா கட்சியின் சின்னத்துக்கு நேர உள்ள புள்ளடி பொட்டிக்குள்ள புள்ளடி, சுயேட்சை குழுன்னா சுயேட்சை குழுவுக்குள்ள அந்த அடையாளத்துக்கு நேரே ஒரு சின்ன புள்ளடி, அதுக்கு கீழே பத் ஒன்பது இலக்கங்கள் ஒன்பது இலக்கங்கள் போடப்பட்டிருக்கு சதுரங்களுக்குள்ள.
ம். ஒன்பது இலக்கம். ம்.
அந்த ஒன்பது இலக்கம் தான் உங்களுடைய விருப்பு வாக்குகள் இல்லையே.
ம். வடமாகாணத்தை சொல்றோமா?
வடமாகாணம் எங்களுடைய யாழ்ப்பாண வடமாகாண கிளி கிளிநொச்சி யாழ்ப்பாண மாவட்டத்தை சொல்றோம், தேர்தல் தொகுதிக்கு சொல்றோம்.
வடமாகாணம் யாழ் கிளிநொச்சி யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதிக்கு. ம்.
அப்ப கீழே ஒன்பது இலக்கத்துக்குள்ள உங்களோட விருப்பு வாக்குகள் போடுறது என்ன இலக்கம் உங்களுக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது யாருக்கு போட போறீங்க.
உதாரணம். ம். யாருக்கு போட போறீங்கண்டு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இலக்கம் இருக்குன்னு உங்களுக்கு இப்ப எல்லாம் தெரியும். இப்ப விழிப்புணர்வு நிறைய நடந்திருக்கு.
ம். ம்.
அந்த இலக்கங்கள்லையும் புள்ளடியை எடுங்கோ, ஆனால் அங்க அது பெட்டிகளுக்குள்ள முட்டவோ அங்கால வெளியில போகவோ விட்டுற வேண்டாம்.
ம்.
அது அநியாயமாக செல்லுபடியற்ற வாக்குகளாக போடும்.
ம்.
நீங்க மினக்கட்டு போனதுக்கான அர்த்தம் இல்லாம போயிடும்.
போயிரும்.
ஆகையினால கவனம்.
ம்.
உங்களுடைய சுயேட்சை குழுவோ அரசியல் கட்சி கட்சியோ கட்சியின் சின்னங்களுக்கு நேரே ஒரு புள்ளடி, அந்த சதுரத்துக்குள்ள கோடுவல்ல முட்டாமல் கீழே இலக்கப்பட்டி இருக்கு.
சின்னத்துக்கு. உள்ளடி. ம்.
அந்த விருப்பிலக்கம் ஆறாயிருக்கு மூன்று பேருக்கு தான் போடலாம்.
ம்.
அந்த மூன்று இலக்கம் எது எதுவோ நீங்கள் அதுக்கு ஒரு புள்ளடியை போட்டுட்டு சும்மா கெத்தா வாங்கும்.
ம்.
உங்களுடைய பொன்னான ஓட்டுகள், உங்களுடைய உரிமைகளை நீங்கள் மீறாமல் உரிமைகளை நீங்கள் நிலைநாட்ட வேணும்.
ம். ம்.
சரியோ?
மிஸ் பண்ணாம.
ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த ஜனநாயக அரசாங்கத்தை உருவாக்குற பொறுப்பு இருக்கு.
ம். ம்.
அந்த பொறுப்பிலிருந்து நாங்கள் எவரும் வழுவக்கூடாது.
கூடாது. ம்.
ஆகையினால் அனைவரும் சரியாக உங்களுடைய தீர்மானங்கள் சரியாக இருக்க வேண்டும் என்றும் கடவுளை எண்ணிக்கொண்டு ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.